ஹாய் ஹலோ மதிய வணக்கம் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமைங்க. நேற்று எடுத்த வீடியோ தான் இது. காலையிலே கோயிலுக்கு கிளம்பி கோயிலுக்கு வந்தாச்சுங்க. ஃபஸ்ட் டைம் சேனலுக்குள்ளே வரவங்க அப்படியே லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். காலையில எழுந்து செவ்வாய்க்கிழமை முருகர் கோயில் கிளம்பியாச்சு. சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்து உட்காந்துருச்சு. ஒரு பாகம் சாமி பார்த்துட்டு பக்கத்தில் வந்து ஆஞ்சநேயர், சிவன், பெருமாள் எல்லோரும் இருக்காங்க. அதனால் பக்கத்தில் இருக்க அந்த சாமி விசிட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலுக்குள்ளே சின்ன தெப்பக்குளம் இருக்குங்க, அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. சாமி கும்பிட திருப்பியும் உள்ளே போயாச்சு. ஆஞ்சநேயர், அதுக்கப்புறம் பெருமாள், முருகர் எல்லாருமே இந்த பக்கத்தில் இருக்காங்க. அவங்களையும் பார்த்து விசிட் பண்ணிடலான்னு சொல்லி கிளம்பி வந்தாச்சு. எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அவ்வளோ அருமையாக ஒரு மன நிறைவாக இருந்தது. கோயிலுக்குன்னு கிளம்பிட்டா ஏதாவது ஒரு தடங்கல் வந்துடுதுங்க. இன்றைக்கி எப்படியாவது கிளம்பி சாமியை போய் கும்பிட்டுட்டு வந்துடணும்னு சொல்லி கிளம்பி வந்தாச்சு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்திருக்கேன், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக ஒரு ரெண்டு வேளை முடிக்கிறதுக்கு தான் நான் வெளியில் கிளம்புனேன். கோயிலுக்கு போயிட்டு அப்படியே பாப்பாவுக்கு வந்து ஷூ கேட்டிருந்தா. பழைய ஷூ தான் யூஸ் பண்ணிகிட்ருந்தா. அது ரொம்ப இதுவாகிடுச்சின்னு சொல்லிட்டு புதுசாக ஒன்று வாங்கி கொடுங்கம்மான்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தா. அதுக்காக தான் சரின்னு சொல்லி ரெண்டு வேலையும் ஒன்றா முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் கிளம்புனேன். சாமி கும்பிட்டுட்டு வரும்பொழுது அதை வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. நல்ல தரிசனங்க, ரொம்பவே மன நிறைவாக இருந்தது. எப்பொழுதும் செவ்வாய்க்கிழமைனா ஏதாவது ஒரு முருகர் கோயிலுக்கு கிளம்பிடுவேன் நான். இன்றைக்கி பிளான் பண்ணது ஒரு கோவில், வந்தது ஒரு கோவிலாக இருக்குது. இருந்தாலும் இங்கே தான் வரணும்னு இருந்திருந்தால் யாராலையும் தடுக்க முடியாது இல்லைங்களா? அதனால் இன்றைக்கி இந்த கோயிலுக்கு வந்தாச்சு. இதுவும் ரொம்ப விசேஷமான கோவில் தாங்க. சாமியெல்லாம் பார்த்துட்டு அப்படியே சுற்றி வந்தேன். இந்த கோயிலில் ஒரு ஸ்பெஷல் வந்து வேண்டுதல் வச்சா நடக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா அந்த காஞ்ச தேங்காய் மட்டை இருக்கு இல்லைங்களா, அது சாமியை நல்லா வேண்டிக்கிட்டு எது நம்ம வேண்டிக்கிட்டு கட்டுறோமோ அது உடனே நடக்கும் அப்படிங்கிறது இந்த கோயிலுடைய ஐதீகம் அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்டதுக்கு விசாரித்த வரைக்கும் அதுதான் சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே அவ்வளோ அருமையாக இருந்தார் பெருமாள். ரெண்டாவது வந்து எனக்கு வந்து பெருமாள் கோயிலில் தான் மேரேஜ் ஆச்சு. அதுலேருந்து எனக்கு பெருமாள் தாயாரம்மன் சாமியை பார்த்தாலே ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, தன்னையே மறந்துடுவேங்க. அந்தளவுக்கு எனக்கு ஒரு நன்றி எப்படி சொல்கிறது, அவங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பேன். உங்களால் தான் இந்த வாழ்க்கை எனக்கு அப்படி இப்படின்னு சாமியை புலம்ப ஆரம்பிச்சிருவேன் நான். அவ்வளோ ஒரு அற்புதமாக இருந்தார் இன்றைக்கி சாமியை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு.
நல்லா அலங்காரத்தோடு இருந்தாங்க. பார்க்குறது ரொம்பவே இதெல்லாம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கொடுப்பனை வேணுங்க. அது இந்த கோயிலில் கண்டிப்பாக கிடச்சிது. அது வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி சாமி நல்லா வேண்டிக்கிட்டு வந்துட்டேன். எவ்வளோ அலங்காரமாக இருக்காங்க பாருங்கள். ஆடி 18க்கு இந்த அலங்காரம்லாம் வச்சுருந்தாங்க போல். நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா வெளியில் அந்த டெக்கரேஷன்லாம் வந்து கலைச்சிட்டு இருந்தாங்க. சாமியோடையும் சாமியெல்லாம் வேண்டிக்கோங்க. அவர் பாதத்தை நல்லா பார்த்து சாமியை மனசார கும்பிட்டுக்குங்க. நம்ம நினச்சதெல்லாம் பெருமாள் வந்து நிவர்த்தி செஞ்சு கொடுக்கணும். நல்ல சாமியை வேண்டிக்கிட்டேங்க. வேண்டிக்கிட்டு அப்படியே வெளியில் வந்தாச்சு. பெருமாள் கோயிலில் அந்த துளசி தீர்த்தம் இதெல்லாம் ரொம்பவே விசேஷமானது. இன்றைக்கி எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்திருக்கேன், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி பெருமாள் கோயிலுக்கு போயிருக்கீங்க, இல்லை சாமி கும்பிட ரொம்ப இஷ்டம், கோயிலுக்கு நல்லா போகுவோம் அப்படின்றவங்களாம் கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கோவில் எல்லா சாமியும் பார்த்துட்டு அப்படியே சுற்றி வந்தாச்சு. நான் ஒரு இடமா முடியலன்னு சொல்லி உட்காந்துட்டேங்க. நல்லா கோயில் டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த தேங்காய் மட்டை கட்டுறது இங்கே தாங்க. முன்ன கொஞ்சம் முன்னாடி போனாக்கா அந்த தேங்காய் மட்டையெல்லாம் காட்டுவாங்க. அது நம்ம என்ன சொல்லி சாமி வேண்டிக்கணுமோ அது கண்டிப்பாக நடக்கும். இங்கே விநாயகர் இருந்தார். விநாயகருக்கும் சாமியை கும்பிட்டுட்டு முருகர் இந்த கோவிலே இருந்தார். முருகர் கோவில் தான் ஆக்சுவலாக போகணுன்னு சொல்லி இன்றைக்கி கிளம்புந்து. எங்கே போனாலும் இன்றைக்கி முருகர் ரொம்பவே பிஸியாக இருப்பார். அதனால் இங்கே வந்து ரொம்பவே ஃப்ரீயாக இருந்தார் முருகர். சாமியை நல்லா கும்பிட்டாச்சு. இங்கே வந்து ஆடி 18க்கு இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க போல். அதெல்லாம் கலைச்சிட்டு இருந்தாங்க. நாங்களும் கோயிலை நல்லா சுற்றி சாமியை கும்பிட்டுட்டு சுற்றி வந்துட்டு ஒரு இடமா உட்காந்தாச்சு.
நீங்களும் சாமியை கும்பிட்டு மனசார வேண்டிக்கோங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, வேண்டுதலுக்காக இந்த தேங்காய், காஞ்ச தேங்காய் மட்டையை கட்டுவாங்க. கோவில் சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்து உட்காந்துட்டேங்க. ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. அடுத்தது நம்ம கடைக்கு வந்துட்டோங்க. இங்கே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். எப்போவுமே பார்த்திங்கன்னா கேட்ட உடனே நம்ம வாங்கி கொடுக்குற அளவுக்கு நம்ம ஒன்றும் பெரிய வசதியானவங்களாம் கிடையாது. அதனால் அவளுக்கு ஜூன் மாதமே இருந்தது. பட் ஆனால் அது கொஞ்சம் பழசாகட்டும் அப்புறம் வாங்கிக்கலான்னு சொல்லி விட்டுட்டேன். இப்போது எனக்கு வாங்கி கொடுங்கம்மான்னு சொல்லி கேட்டிருந்தா. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அவளுக்கான நேரம் வாங்கி கொடுக்குற நேரம் வந்துடுச்சு. அதுக்காக வாங்கி கொடுத்தாச்சு. அதை பார்த்துட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தாங்க. அதாவது எப்போவுமே ஒரு பொருளை நம்ம கிடைக்கும் போது அதை அனாவசியமாக நினைப்போம். அது கிடைச்ச பிறகு ரொம்ப இதுவாக நினைப்போம். அதே மாதிரி தான் இப்போ வந்து ரொம்பவே ஹாப்பியாக இன்றைக்கி அந்த ஷூவை பார்த்தோன்னே அவள் முகத்தில் மகிழ்ச்சியை பார்க்கணும் பாருங்கள், அந்த அளவுக்கு இருந்தது. அழகாக வாங்கியாச்சு அவள் நினச்சபடியே. நடுத்தர நம்மள மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன பொருள் வாங்கினாலே பெரிய விஷயமா தோணுது. என்னங்க, கரெக்டு தானே நான் சொல்கிறது? அப்படியே வாங்கி பில்லை போட்டு வந்து உட்காந்துட்டேங்க. ஒரு இடமா ஒன்று தான் வாங்க போனேன். ஆனால் எவ்வளோ பேர் கடைக்கு போயிருக்கேன் பாருங்கள். சரி, நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இங்கே தானே கிடைக்கும்னு சொல்லி போய் வாங்கிட்டு வந்தாச்சு. பில்லையும் போட்டாச்சு. கடைக்கு போயிட்டு நம்ம ஒன்று வாங்குவோம், அங்கே ஒரு 2-3 பில் எக்ஸ்ட்ராவே ஆகும். திருப்பி லிஃப்ட் வழியாகவே வந்தாச்சு. வெளியில் வந்தோடனே பசங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு போகணும். ஈவினிங் வருவாங்க இல்லைங்களா, வந்தோடனே ஏதாவது ஸ்நாக்ஸ் இருக்காமா அப்படின்னு கேட்பாங்க. வந்த உடனே அவங்களுக்கு அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, சுழியம் 2 வாங்கினேன். அப்புறம் பசங்களுக்கு பாப்கார்ன் ஆளுக்கு ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்தாச்சு. அவ்வளோதான், வேறு எதுவுமே வாங்கலை நான். கிளம்பிட்டோம். அப்புறம் ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்லி இந்த ரோஸ் மில்க் பாட்டில் ஒன்றே ஒன்று வாங்கி ஆளுக்கு பாதியாக குடிச்சிட்டோம். வரும்போது பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கொஞ்சம் திங்ஸு, அதாவது பொட்டு, அப்புறம் இதெல்லாம் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு. தேவையான ஒரு 2-3 பொருள் மட்டும் தேவைப்பட்டுச்சு. அதை மட்டும் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம ஒன்று நினச்சா பில்லு கொஞ்சமாக நினச்சா அதிகமாக வந்துடுச்சு. வாங்கிட்டு வந்தாச்சு. சின்ன சின்ன ஐட்டம் தான் இருந்தாலும் சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு சின்ன kutty பர்ச்சேஸில் இவ்வளோ மனசு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.